ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பன்னிரெண்டாம் வகுப்பு முதல் பாடம் அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள் பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் பன்னிரெண்டாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். கொஷின் பாருங்கள். ஏ பெருக்கல் அஞ்சு மூணு கழித்தல் ஒன்று கழித்தல் ரெண்டு is equal to பதினாலு ஏழு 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 எனில் ஏஐ காண்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது ஃபஸ்ட்டு இது குத்தி கத்தி எடுத்து எழுதுங்க. ஏ பெருக்கல் அஞ்சு மூணு கழித்தல் ஒன்று கழித்தல் ரெண்டு is equal to பதினாலு ஏழு ஏழு ஏழு. அப்போது இது எந்த வடிவில் நம்ம இது பின்னு எடுத்துக்கலாம், இது சின்னு எடுத்துக்கலாம். அப்போது ஏ பெருக்கல் பி, அப்போது ஏ பெருக்கல் பி is equal to இது நம்ம சின்னு எடுத்துக்கலாம். அப்போது பி is equal to அஞ்சு மூணு கழித்தல் ஒன்று கழித்தல் ரெண்டு, சி is equal to பதினாலு ஏழு ஏழு ஏழு. அப்போது இது பாருங்கள், ஏ பெருக்கல் B is equal to C இந்த வடிவில் தானே இருக்குது. ஆனால் அவங்க கொஷினில் என்ன கேட்டுக்கிறாங்க, ஏ மட்டும் தான் கேட்டுக்கிறாங்க. அப்போ ஏ கேட்குறாங்க, பி போனோன்னா என்ன பண்ணால் பி இன்வர்ஸால் ரெண்டு சைடுமே நம்ம பெருக்கிடலாம். அப்போ பி இன்வர்ஸால் பின்புறம் பெருக்க கிடைப்பது. அப்போது பி இன்வர்ஸால் பெருக்குனீங்கன்னா என்ன வரும், ஏ பி பெருக்கல் பி இன்வர்ஸ், இது இந்த மாதிரி எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் சி பி இன்வர்ஸ். அப்போது பி பி இன்வர்ஸ்னால் ஏ ஐன்னு வரும், இது சி பி இன்வர்ஸ். அப்போது ஏ ஐ கூட பெருக்குனீங்கன்னா என்ன வரும், ஏ தான் உங்களுக்கு கிடைக்கும். அப்போது சி பி இன்வர்ஸ். அப்போது நம்ம சியும் பி இன்வர்ஸ் கண்டுபிடிச்சி ஆன்சர் எழுதிட்டிங்கன்னா அதுதான் இதுக்கு ஆன்சர். அப்போ ஃபஸ்ட்டு நம்ம பி இன்வர்ஸ் கண்டுபிடிக்கலாம். அப்போது பி இன்வர்ஸ்னால் நீங்கள் ஃபஸ்ட்டு டிட்டர்மினன்ட் பி கண்டுபிடிக்கணும். அப்போது determinant B is equal to ஐ ரெண்டு பத்து, அப்போ அஞ்சு பெருக்கல் கழித்தல் ரெண்டு கழித்தல் மூணு பெருக்கல் கழித்தல் ஒன்று. அப்போது ஐ ரெண்டு பத்து கழித்தல் பத்து கழித்தல் கழித்தல் கூட்டல் ஒரு மூணு மூணு, அப்போ கூட்டல் மூணு. அப்போ பத்தில் மூணு போச்சுன்னா ஏழு, இங்கே கழித்தல் பெரிய குறியோட கழித்தல் ஏழு. அப்போ not is equal to பூ பூஜ்ஜியம்னா பி இன்வர்ஸை காண முடியும். அதுக்கப்புறம் அட்ஜாயிண்ட் பி நம்ம கண்டுபிடிக்கணும். அட்ஜாயிண்ட் பி பார்த்திங்கன்னா இது இது ரெண்டு நம்பரை மாற்றிக்கணும், மூலை விட்டங்களை நம்ம மாற்றிடணும். இது இந்த மூலை விட்டோட நம்ம குறிகள் மாற்றிடணும். அப்போது மாற்றிங்கன்னா கழித்தல் ரெண்டு கழித்தல் மூணு, இது கழித்தல் ஒன்றா இருக்கிறது கூட்டலாக வரும், இந்த அஞ்சு இங்கே வந்துடும். அப்போது பி இன்வர்ஸ் என்னது, B inverse is equal to one by determinant B adjoint B. அப்போது ஒன்று பை இது என்னது கழித்தல் ஏழு தானே, அப்போது கழித்தல் ஏழு அட்ஜாயிண்ட் பி என்னது கழித்தல் ரெண்டு கழித்தல் மூணு ஒன்று அஞ்சு. அப்போ இது பி இன்வர்ஸ் நம்ம கண்டுபிடிச்சோம். அப்போது A is equal to C பெருக்கல் பி இன்வர்ஸ். அப்போது A is equal to C என்னதுன்னு பாருங்கள், பதினாலு ஏழு ஏழு ஏழு. பி இன்வர்ஸ் என்ன கண்டுபிடிச்சோம்? கழித்தல் ஒன்று பை ஏழு, கழித்தல் ரெண்டு, கழித்தல் மூணு, ஒன்று அஞ்சு. அப்போது இதுலேருந்து தான் நீங்கள் ஏழு வெளியே எடுத்தீங்கன்னா பாருங்கள். இப்போ ஏ is equal to ஏழு வெளியே எடுத்தீங்கன்னா ரெண்டு ஏழு பதினாலு, அதனால ரெண்டு, இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்றுன்னு வரும். கழித்தல் ஒன்று பை ஏழு, ரெண்டு கழித்தல் மூணு, ஒன்று அஞ்சு. அப்போ இது பெருக்கல்ல இருக்குது, இது மேலே இருக்குன்னா அப்போ இது எப்படி வரும்னா ஏ is equal to கழித்தல் ஏழு பை ஏழுன்னு வரும். அடுத்தது இது ரெண்டுமே நம்ம பெருக்கிடணும். அதனால் ரெண்டு ஒன்று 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 கழித்தல் ரெண்டு கழித்தல் மூணு ஒன்று அஞ்சு. அப்போது ஓர் ஏழு ஏழு கேன்சல் ஆகிடும். அப்போ கழித்தல் மட்டும் மீறும். அப்போ பெருக்குனிங்கன்னா ரெண்டு ரெண்டு நாலு, அப்போ கழித்தல் நாலு, ஓர் ஒன்று ஒன்று கூட்டல் ஒன்று. மறுபடியும் ரெண்டு மூணு ஆறு, இங்கே கழித்தல் கழித்தல் ஆறு, ஓர் அஞ்சு அஞ்சு கூட்டல் அஞ்சு, ஓர் ரெண்டு ரெண்டு கழித்தல் ரெண்டு, ஓர் ஒன்று ஒன்று கூட்டல் ஒன்று, ஓர் மூணு மூணு கழித்தல் மூணு, ஓர் அஞ்சு அஞ்சு கூட்டல் அஞ்சு. அப்போ இங்கே கழித்தல் இருக்குது. கழித்தல் நாலில் ஒன்று போச்சுன்னா கழித்தல் மூணு, ஆறில் அஞ்சு போச்சுன்னா கழித்தல் ஒன்று, கழித்தல் ரெண்டில் ஒன்று போச்சுன்னா கழித்தல் ஒன்று, அஞ்சில் மூணு போச்சுன்னா ரெண்டு. அப்போ இங்கே கழித்தல் இருக்குது, உள்ளே பெருக்கிட்டிங்கன்னா என்ன வரும்? கழித்தல் கழித்தல் கூட்டல் மூணு, கழித்தல் கழித்தல் கூட்டல் ஒன்று, கழித்தல் கழித்தல் கூட்டல் ஒன்று, இங்கே கழித்தல் எல்லாம் கூட்டல் கழித்தல் கழித்தல் ரெண்டுன்னு வரும். அப்போ ஏ is equal to உங்களுக்கு மூணு ஒன்று ஒன்று கழித்தல் ரெண்டு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது பன்னிரெண்டாவதுக்கு ஆன்சர்.